விரைவில் ஆட்சியை கைப்பற்றுவோம். நாமல் அம்பாந்தோட்டையில் சூளுரை. தென்னிலங்கையில் இன்று காலை துப்பாக்கிச் சூடு. நாளை சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. கல்கிசையில் விடுதி திடீர் சுற்றி வளைப்பு. 3 பெண்கள் உட்பட 4 கைது. ஜனாதிபதியின் ரமலான் வாழ்த்துச் செய்தி. யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டு மரணம். அதானி ஒப்பந்தம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தீர்மானம். மக்கள் எதிர்பார்ப்புகள் தீர்க்கப்படுவதே எமது நோக்கம், டக்ளஸ் சுட்டிக்காட்டு. முன்கூட்டிய வருமான வரி விதிக்கப்படுவோருக்கான அறிவிப்பு. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச MP சூளுரைத்துள்ளார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் அங்கு தெரிவித்ததாவது: நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியதைப் போன்று இம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்திகளுக்கு விசேட திட்டங்களை முன்னெடுத்தோமாகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் எமக்கு ஒப்படைப்பார்கள். தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. அரசின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்போது அழைப்பு விடுக்கும் ஆளுங்கட்சியினர் கடந்த காலங்களில் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசு 6 மாத கால பதவியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எவ்விதமான புதிய திட்டங்களும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை என்றார். வீடொன்றில் இருந்த நபர் ஒருவர் மீது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்று அதிகாலை அம்பாந்தோட்டை காவல்துறை பிரிவின் கொல்கல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர் அம்பாந்தோட்டை கொல்கல்ல பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் நீண்ட காலமாக இருந்து வந்த தனிப்பட்ட தகராறு காரணமாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்கள் கைது செய்வதற்காக அம்பாந்தோட்டை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நோன்பு பெருநாளையொட்டி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் நாளை ஏப்ரல் 1ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட உள்ளது. குறித்த விடயம் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோன்பு பெருநாளுக்காக திங்கட்கிழமை ஏற்கனவே விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் செவ்வாய்க்கிழமை 1ஆம் தேதியும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் கற்பித்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முதல் கட்டமாக ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் 10ஆம் தேதி வரை 1066 மதிப்பீட்டு மையங்களில் விடைத்தாள் மதிப்பீடு இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் புறநகர் பகுதியான கல்கிச போலீஸ் பிரிவில் அஸ்விஸ் அவென்யூ வீதி பகுதியில் நடத்தப்பட்ட விடுதியொன்றில் சுற்றி வளைத்து போலீசார் 4 பேரை கைது செய்துள்ளனர். இந்த விடுதி மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் தகாத செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கைது செய்யப்பட்ட 4 பேரில் 3 இளம்பெண்கள் தகாத செயலில் ஈடுபடும் நோக்கத்துடன் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர் விடுதியின் முகாமையாளர் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பொருளை பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடையவர் எனவும் 3 பெண்களும் 28, 29 மற்றும் 34 வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் வெள்ளவாய, பம்பலப்பிட்டி மற்றும் வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கல்கிச போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஈதுல் பித் என்பது மத எல்லைகளை கடந்து ஒற்றுமை, இரக்கம் மற்றும் தன்னலமற்ற தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும் ஒரு கொண்டாட்டம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றங்களுக்கு உள்ளாகும் போது சுதந்திரம், சமத்துவம், ஒற்றுமை மற்றும் மனித கண்ணியம் ஆகியவற்றில் வேரூன்றிய ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்புவதற்கு இஸ்லாத்தின் போதனைகள் ஒரு சிறந்த முன்மாதிரியை வழங்குகின்றன. மேலும் ஊழல் மற்றும் பொது வளங்களை தவறாக பயன்படுத்துவதை எதிர்த்து பொறுப்புக்கூறலை மதிக்கும் ஒரு பொறுப்பான மற்றும் நெறிமுறை அரசியல் கலாசாரத்தை வளர்க்க நாடு பாடுபடுகையில் ரமலானில் வலியுறுத்தப்படும் சுயக்கட்டுப்பாடு மற்றும் தியாகத்தின் கொள்கையை ஒரு ஊக்குவிக்கும் மாதிரியை வழங்குகின்றன என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். மக்களின் விருப்பங்களையும் நல்வாழ்வையும் கருத்தில் கொண்டு செயல்படும் ஒரு நிர்வாக முறையை வளர்ப்பதன் அவசியத்தை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன என்றும் ஜனாதிபதி தமது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. திருநெல்வேலி கலாசாலை வீதியை சேர்ந்த 3 மாதங்கள் நிரம்பிய குழந்தை ஒன்று இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 26ஆம் தேதி குழந்தைக்கு 2 மாதங்களில் போட வேண்டிய தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் 27ஆம் தேதி குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட குழந்தை சிகிச்சை பலனின்றி 28ஆம் தேதி இரவு உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
மன்னார் காற்றாலை மின்சார உற்பத்தி நிலையத்துக்கான மின்சார கொள்முதல் தொடர்பில் அரசாங்கம் முன்மொழிந்த விலையை அதானி நிறுவனம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தனது அரசாங்கம் அதனுடன் ஒப்பந்தத்தை தொடராது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பேரணியில் உரையாற்றிய அவர், முன்னைய அரசாங்கம் அதானியுடன் ஒரு அலகுக்கு 8.26 அமெரிக்க டாலர் வீதத்திற்கு ஒப்புக்கொண்டது. எனினும் வேறு ஒரு நிறுவனத்துடனான தற்போதைய ஒப்பந்தம் ஒரு அலகுக்கு 4.57 சென்ட் அமெரிக்க டாலர் என்பதாக அமைந்துள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி அதானி குழுமத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை எப்படியாவது தொடருமாறு கூறியுள்ளார். எந்த ஒப்பந்தம் கையெழுத்தானாலும் அவர்கள் எங்கள் விலைக்கு ஒப்புக்கொள்ளும் வரை நாங்கள் ஒருபோதும் தொடர மாட்டோம் என்று அனுரகுமார வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இலங்கை அதிகாரிகள் ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க முயற்சித்த பிறகு இலங்கையில் 442 மில்லியன் டாலர் காற்றாலை மின் முயற்சியில் மேலும் ஈடுபடுவதிலிருந்து விலகியுள்ளதாக அதானி குழுமம் கடந்த பிப்ரவரி மாதத்தில் அறிவித்திருந்தது. மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அவர்களது இன்னல்களை நீக்க வேண்டும் என்பதை எமது நோக்கம் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மல்லாகம் அபிவிருத்தி சங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற வடக்கு பிரதேச சபை வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னரான இன்றைய சூழலுக்கு ஏற்ற பொறிமுறைகளுடன் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் கட்டமைப்புகள் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போது உள்ளூர் அதிகார சபை தேர்தல் வந்துள்ளது. இது பிரதேசங்களின் அபிவிருத்திக்கான ஒரு தேர்தல். இது மக்களின் தேவைகளை முன்னிறுத்திய ஒன்றாக இருப்பதால் மக்கள் தமக்கான பிரதிநிதிகளை வெற்றி பெற செய்வது அவசியமாகும் என தெரிவித்துள்ளார். வட்டி வருமானம் ஈட்டும் ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் அல்லாத AIT என்ற முன்கூட்டிய வருமான வரி விதிக்கப்பட வேண்டியவர்களுக்கான நடைமுறையை கோடிட்டு காட்டும் புதிய சுற்றறிக்கையை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ளது. 2025 மார்ச் 28 அன்று தேதியிடப்பட்ட வகையில் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆண்டுக்கு மொத்தம் மதிப்பீடு செய்யக்கூடிய வருமானம் 1.8 மில்லியனுக்கு மிகாமல் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களிடமிருந்து வட்டி சம்பாதிப்போர் 10% முன்கூட்டிய வருமான வரி விலக்கிலிருந்து நிவாரணம் கோர சுய வெளிப்படுத்தலை சமர்ப்பிக்கலாம். திரைசேரியின் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை குறைந்த வருமானம் ஈட்டுபவர்கள் மீதான வரிச்சுமையை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் இது உள்நாட்டு வருமான சட்டத்தின் முறையான திருத்தங்களுக்கு உட்பட்டது என்று இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.